எல்லாரும் சேர்ந்து அப்போ கல்லை விட்டு அரிஞ்சு மொத்த பேரையும் வெளியே வாங்கினாலும் இழுத்துட்டு வரணும்.
ஸோ பிக் பாஸ் பாரு கம்ருதீன் சாண்ட்ரா ஃபைட்டை பற்றி நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். இவங்களுடைய பதிவு வந்து நிஜமாவே நல்லா இருந்தது, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க திவ்யா, வினோத், சபரி வரைக்கும் மட்டுமே. சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணும்போது அவங்க சாண்ட்ராவுடைய பின் பின்னணி அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்றதை தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியலையான்னு தெரியலை. இப்போ கம்ருதீன் பாரு உடைய லவ் ட்ரையாங்கிள் லவ் ஆங்கிள் இருக்கட்டும், பிக் பாஸே அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. கடைசி வரைக்கும் யாருமே அதை பற்றி அட்ரஸ் பண்ணலை. So you don't have any rights to address it now. Physical task வரும்போது மிதிக்கிறது, ஏறி மிதிக்கிறது, அமுக்கிறதுன்றது இவங்க யாருமே பண்ணாத ஒரு புது விஷயத்தை ஒன்றும் கம்ருதீனும் பாரு பண்ணிடலை, எல்லாருமே பண்ணது தான். பாருவை போட்டு மிதிக்கும் போது அக்செப்ட் பண்ணிக்கிட்ட பிக் பாஸ் பப்ளிக், சபரியை போட்டு அமுக்கும் போது அக்செப்ட் பண்ணிக்கிட்ட பிக் பாஸ் பப்ளிக், ஏன் வந்து சாண்ட்ராவை அமுக்கும் போது தள்ளி விடும் போது ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு ஏன் அந்த மனசு இல்லை?